சாரதாவுக்கு இரண்டு மருமகள்கள் இருந்தார்கள். பெரிய மருமகளின் பெயர் பவித்ரா. அவள் மிக வசதியான குடும்பத்தை சேர்ந்தவள். அதனால் சாரதாவுக்கு பவித்ராவை ரொம்ப பிடிக்கும். அவள் என்ன சொன்னாலும் சரிதான் என்று சொல்லுவாள் சாரதா. ஆனால் சரஸ்வதி தினவேலை செய்யும் குடும்பத்தை சேர்ந்த பெண். முருகன் அவளை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். அதனால் சரஸ்வதியை சாரதாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதாவது காதலித்து திருமணம் செய்து கொண்டதால் அல்ல, ஏழை வீட்டு பெண் என்பதால் மட்டுமே. மாதந்தோறும் பவித்ரா வீட்டிலிருந்து நகை மற்றும் புடவை, தின்பண்டங்கள் என சகலவித பொருட்களும் வந்து சேரும். ஆனால் சரஸ்வதி வீட்டிலிருந்து எந்த பொருளுமே இதுவரை வந்ததில்லை. முருகன் சரஸ்வதிக்கு ஒரு டிஃபன் கடை வைத்து கொடுத்திருந்தான். அதில் வரும் வருமானத்தை சரஸ்வதி முருகனும் அவர்களுடைய செலவை பார்த்து கொண்டார்கள். வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையும் சரஸ்வதி மட்டுமே செய்வாள். பவித்ராவை குனிந்து நிமிரக்கூட விடமாட்டாள் சாரதா. அன்று காலை பத்து மணி அளவில் குளிக்காமல் கூட எழுந்து வந்தாள் பணக்கார மருமகள் பவித்ரா. அத்தை அத்தை என்று சொல்லிக்கொண்டே கிச்சன் பக்கம் வந்தாள். அத்தை, எனக்கு சூடா ஒரு காஃபி குடிக்கணும் போல இருக்கு, கொஞ்சம் போட்டு தரீங்களா அத்தை என்று கேட்டாள். சரிம்மா பவித்ரா, நீ போய் மூஞ்சி கழுவிட்டு பல் துலக்கி விட்டு வா, நான் உனக்கு ரெடியாக காஃபி போட்டு வைக்கிறேம்மா என்றாள் சாரதா. சரிங்க அத்தை என்று சொல்லி மடமடவென அவள் அறைக்குள் சென்று குளித்துவிட்டு பல் துலக்கிவிட்டு வேறு துணியை போட்டுக்கொண்டு மீண்டும் ஹாலில் இருக்கும் சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். அத்தை, காஃபி ரெடி ஆயிடுச்சா, கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வாங்க, என்னால் குடிக்காம இருக்க முடியலை என கத்திக்கொண்டே உட்கார்ந்திருந்தாள். இதோ கொண்டு வரேம்மா. ஒரு ஐந்து நிமிடம் கழித்து காஃபியை கொண்டு வந்தாள். அத்தை, நீங்களும் காஃபி குடிங்க என்று சொன்னாள். இதோ குடிக்கிறம்மா. இரண்டு பேருமே காஃபியை எடுத்துக்கொண்டு குடிக்க ஆரம்பித்தார்கள். அத்தை, சரஸ்வதி எங்கே போனாங்கள் என்று கேட்டாள். அவ எங்கம்மா போயிருப்பா, அந்த டிஃபன் கடைக்கு தான் போயிருப்பா என்று எரிச்சலோடு சொன்னாள் சாரதா. பவித்ரா, நீ எதுக்குமா அவளை காலையிலே அவளை பற்றி கேட்கிற, எனக்கு அவ பேரை கேட்டாலே எரிச்சலாக வருது என்று சொன்னாள் சாரதா. இப்படி இவர்கள் பேசிக்கொண்டிருக்கையில் சரஸ்வதி உள்ளே வந்தாள். சரஸ்வதியை பார்த்ததும் பவித்ரா எழுந்து, சரஸ்வதி, இப்பதான் உங்களை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தேன், சாப்பிட்டீங்களா என்று கேட்டாள். நான் காலையிலே சாப்பிட்டேன் பவித்ரா, நீ சாப்பிட்டியா? இன்னும் இல்லை சரஸ்வதி, இனிமேதான் சாப்பிடணும், இப்பதான் அத்தை காஃபி போட்டு கொடுத்தாங்க, அதுதான் அப்படியே குடிச்சிட்டு உட்கார்ந்திருக்கேன் என்று சொன்னாள். சரி பவித்ரா, எனக்கு கொஞ்சம் துணி துவைச்சு விட்டு மீண்டும் கடைக்கு போகணும், நிறையா வேலை இருக்கு. சரி நான் போறேன் என்று சொன்னாள் சரஸ்வதி. கொஞ்சம் இரு, மதிய சாப்பாடு யாரு செய்வா, நீ பாட்டுக்கு உன்னுடைய வேலையை செஞ்சுட்டு போயிடுவ, எனக்கே ஏற்கனவே காலெல்லாம் வலிக்குது, சீக்கிரமா உன்னுடைய வேலையை செஞ்சுட்டு கிச்சனில் போய் மதிய சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணு என்று சொன்னாள் சாரதா. மறுவார்த்தை ஏதும் பேசாமல் சரிங்கத்தை கண்டிப்பாக செஞ்சுட்டு போயிடுறேன், இதில் என்ன இருக்கு என்று சொன்னாள் சரசு. அந்த நிமிடமே பவித்ரா, சரிங்கத்தை, நானும் கொஞ்சம் கடைக்கு போகிற வேலை இருக்கு, நான் போயிட்டு மதியத்துக்கு மேலே வரேன் என்று சொன்னாள். சரிம்மா, பார்த்து போயிட்டு வாமா.
நீ என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க, சீக்கிரமா போ, வேலையை செய் என்று சொன்னாள். எதுவும் பேசாமல் சரசு மடமடவென போய் அவளுடைய எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு மீண்டும் கிச்சனில் உள்ள பாத்திரங்கள் அனைத்தையும் கழுவிவிட்டு மதிய உணவை தயாரித்து கொண்டிருந்தாள். மதிய உணவுகளை செய்து மேசையில் வைத்துவிட்டு கடைக்கு சென்றாள். சரஸ்வதி கடையில் போய் காலையில் செய்த பாத்திரங்கள் அனைத்தையும் கழுவி வைத்துவிட்டு கடையை பெருக்கி துடைத்து சிறிது நேரம் அமர்ந்தாள். கண்ணிலிருந்து மளமளவென தண்ணீர் கொட்டியது. அந்த நிமிடம் முருகன் அங்கே வந்தான். என்னம்மா சரஸ்வதி, உனக்கு என்னாச்சு என்று கேட்டான். ஒன்றும் இல்லைங்க, என் நிலைமையை நினச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கு என்று சொன்னாள். என்னம்மா சொல்லு, என்னாச்சு உனக்கு என்று கேட்டான். இல்லைங்க, பணம் இருந்தாதான் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழ முடியுமா? யாருமா உனக்கு சொன்னா? பணம் நம் தேவைக்கு தான் இருந்தால் போதும். நல்ல மனசும் நல்ல குணமும் இருந்தாலே அதுவே போதும் நம் வாழ்க்கைக்கு என்று சொன்னான் முருகன். சரி விடு சரஸ்வதி, உனக்கு பிடிக்குமேனு லட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு எடுத்து. இருவரும் கொஞ்ச நேரம் மனதை விட்டு பேசி சிரித்து கொண்டு இருந்தன. அப்படியே மாலை நேரமானது. இருவரும் அப்படியே நடந்து கொண்டு வீட்டிற்கு சென்றார்கள். வீட்டிற்குள் வந்ததும் சாரதா, எங்கடி போன இவ்வளவு நேரமா? ரொம்ப தலைவலிக்குது, சீக்கிரமா போய் சூடா ஒரு டீ போட்டு கொண்டு வா என்று சொன்னாள். சரிங்கத்த என்று சொல்லி கிச்சனுக்குள் சென்று அனைவருக்கும் டீ போட்டு கொண்டு வந்தாள். சரி, சீக்கிரமா டீயை குடிச்சிட்டு போய் இரவு உணவை தயார் செஞ்சு வை என்று சொன்னாள் சாரதா. சரஸ்வதி சென்ற பின் பவித்ரா கேட்டாள் சாரதாவிடம், ஏன் அத்தை கொஞ்ச நேரம் அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டுமே என்று சொன்னாள். ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, அவ முன்னாடி அவ தலைக்கு மேலே ஏறிடுவா, இந்த மாதிரி ஆளுங்களை வைக்கிற இடத்துல வைக்கணும் என்று சொன்னாள். இது சரஸ்வதியின் காதில் விழுந்தது. சரஸ்வதியின் மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது அவங்க அத்தை அப்படி சொன்னது. இருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அனைவருக்குமே இரவு உணவு ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். அனைவரும் இரவு உணவு சாப்பிட்டுவிட்டு அவரவர் அறைக்கு சென்றார்கள். ஒரு அரை மணி நேரம் சென்றிருக்கும். சரஸ்வதியின் அறையின் கதவு தட்டி கொண்டே இருந்தன. யாரு யாரு என்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். உள்ளே யாரடி வரப்போறா? நான் தான், கதவை தெற என்று தட்டி கொண்டே இருந்தாள். இதோ வரேன் அத்தை என்று சொல்லி கதவை திறந்தாள். என்ன தூங்கிட்டியா என்று கேட்டாள். இல்லை அத்தை, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டாள். தொண்டெல்லாம் ரொம்ப கரகரன்னு இருக்கு, கொஞ்சம் சூடாக தண்ணி கொண்டு வா என்னுடைய அறைக்கு என்று சொன்னாள். சரிங்க அத்தை, நீங்கள் உங்களுடைய அறைக்கு போங்க, நான் சூடாக தண்ணி கொண்டுட்டு வரேன் என்று சொன்னாள் சரஸ்வதி.
கிச்சனுக்கு சென்று தண்ணீரை சூடுபடுத்தி கொண்டு வந்து சாரதாவிடம் கொடுத்தாள். என்னடி தண்ணி சூடு பண்ணியிருக்க, சூடாவே இல்லை என்று கோபமாக கத்தி அவள் கையிலே அந்த தண்ணியை கொட்டி விட்டாள் சாரதா. அந்த தண்ணீர் கொட்டினதும் சரஸ்வதியின் கையில் சிறிய சிறிய கொப்பளமாக வந்துவிட்டது. அத்தை, தண்ணி சூடாதாத்தான் இருக்கு என்று அழுது கொண்டே சொன்னாள். எங்கே சூடாக இருக்கு? நான் கொஞ்சம் தொண்டைக்கு எதமாக குடிக்கணும்னு நினச்சேன், அது கூட உன்னால் சரியாக பண்ண முடியலை, சரி போ என்று சொன்னாள். அழுது கொண்டே தன்னுடைய அறைக்கு சென்றாள் சரஸ்வதி. அறைக்கு வந்ததும் சரஸ்வதியின் கையில் இருப்பதை பார்த்ததும் கோபமாக வந்தது முருகனுக்கு. முருகனை தடுத்தாள் சரஸ்வதி. ஏங்க, நீங்கள் எதுவும் கேட்காதீங்க, தயவு செஞ்சு அத்தையை எதுவும் கேட்காதீங்க. ஏன் சரஸ்வதி, உனக்கு கோபமே வரலையா? எங்கள் அம்மா ஏழை வீட்டிலிருந்து வந்த பெண்ணுன்னு உன்னை எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க, நீ ஏன் எதுவுமே அவங்கள எதிர்த்து பேச மாட்டேங்கிற என்று கேட்டான். ஏங்க, உங்களுக்கு தெரியும்ல எனக்கு அம்மா கிடையாதுன்னு. நான் அத்தையை அம்மாவாக தாங்க நினைக்கிறேன். அவங்க என்கிட்ட வேலை சொல்லும் போதெல்லாம் எங்கள் அம்மா என்கிட்ட ஒன்று ஒன்றும் கேட்குற மாதிரி தாங்க இருக்குது எனக்கு. அந்த வேலையை செய்யும்போது எனக்கு கஷ்டமாகவே இருக்காது. நான் எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷமாக செய்கிறது போல தான் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ கூட அத்தை என் கையில் சுட தண்ணி கொட்டிட்டாங்க, அது கூட எனக்கு வலிக்கலைங்க. அவங்க தெரிஞ்சே செஞ்சுருக்க மாட்டாங்க, தெரியாமல் தான் அவங்க கையில் இருந்து கொட்டியிருக்கோம் என்று சொன்னாள் சரஸ்வதி. நீ இப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்ப. சரி, நான் போய் தேங்காய் எண்ணெயாவது கொஞ்சம் எடுத்துட்டு வரேன் என்று சொல்லி தேங்காய் எண்ணெயை கொண்டு வந்து சரஸ்வதியின் கையில் போட்டுவிட்டான் முருகன். இப்படியே நாட்கள் சென்றது. இரண்டு மாதத்திற்கு முன்னாடியே இருந்து சாரதாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. சாயந்தரம் ஆனால் ஜுரம் அடிக்கிறதுமா இருமுறதுமா இருந்தா. பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போவா. அங்கே போனால் ஊசி போட்டு மாத்திரையும் கொடுப்பாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அவளுக்கு மூச்சு விடவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது அங்கே இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போனாங்க. சாரதாவை செக் பண்ணிட்டு டாக்டர் சொன்னாங்க, சாரதாவுக்கு நுரையீரல் ஃபுல்லாக சளி இருக்குன்னு, இவங்களுக்கு ஆஸ்துமா ப்ராப்ளம் இருக்குது, இது வந்து காற்றின் மூலமாக மற்றவங்களுக்கு பரவறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க என்று சொன்னார் டாக்டர். இது சரி பண்ணக்கூடிய வழியே இல்லையா என்று கேட்டாள் சரஸ்வதி. ஆறு மாதத்திற்கு கரெக்டாக மாத்திரை எடுத்துக்கிட்டா கண்டிப்பாக இந்த நோயிலிருந்து வெளியே வந்துடலாம், நல்ல சத்தான உணவுப் பொருட்களையும் சாப்பிடணும் என்று சொன்னார். சரி, ஒரு பத்து நிமிஷம் கழித்து அவங்கள கூட்டிகிட்டு போங்க வீட்டுக்கு என்று சொன்னார் டாக்டர். மருத்துவமனையில்தான் அனைவரும் நின்று கொண்டிருந்தனர். டாக்டர் சொன்னதை கேட்டதும் பவித்ராவுக்கு ஒரு பயம் வந்தது. ஐயோ, இனிமேல் என்னால் இங்கே ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது, நான் உடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் என்று சொன்னாள்.
ஏங்க, நீங்கள் என் கூட வரீங்களா, இல்லை உங்கள் அம்மா கூடவே இங்கே இருக்கீங்களா என்று கேட்டாள். ரமேஷ் உடனே, நான் மட்டும் இங்கே தனியாக இருந்து என்ன பண்ண போகிறேன், நான் உன் கூடயே வந்துடுவேன் என்று சொன்னான். சரி வாங்க முருகன், உங்களுக்கு ஏதாவது பணம் தேவையாக இருந்தால் சொல்லுங்க, நான் உதவி பண்ணுறேன் என்று சொல்லி ரமேஷும் பவித்ராவும் ஹாஸ்பிட்டலில் இருந்து உடனே கிளம்பிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. சரஸ்வதி முருகன் தான் சாரதாவை ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயினாங்க. சாரதா ரொம்பவே முடியாமல் இருந்தாங்க. சாப்பிடக்கூட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, படுத்தே இருந்தாங்க. அவர்களுக்கு எல்லா வேலையுமே சரஸ்வதி தான் கூடவே இருந்து செஞ்சுட்டு இருந்தா. ஒரு ஒரு நேரம் வாந்தி கூட அப்படியே எடுத்துடுவாங்க. ஆனால் எந்த ஒரு சலிப்புமே இல்லாமல் சரஸ்வதி தான் நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. மீண்டும் உடல் நலம் சரியாகி கொண்டே வந்தது சாரதாவுக்கு. ஆறு மாதம் நன்றாக மருத்துவம் எடுத்துக்கொண்டதால் சாரதாவுக்கு உடல் நலம் முழுவதுமாக குணமடைந்தாள். குணமடைந்த பின் சரஸ்வதியும் முருகனையும் நிற்க வைத்து, நீ என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா, என்னை ஏத்துக்கோமா என்று அழுதாள் சாரதா. அத்தை, என்னத்தை நீங்கள் இப்படி அழுவுறீங்க? நான் என்ன உங்களை மன்னிக்கிறது? அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நான் உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்தியிருக்கேன், நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்காம என்னை எப்படி நல்லா பார்த்துக்கிட்ட. இப்போ நான் உயிரோடு இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீதாம்மா என்று அழுதாள் சாரதா. நான் வசதி வாய்ப்பு தான் எல்லாமே நினச்சேன், ஆனால் அது என்னை விட்டுட்டு போயிடுச்சு என்று சாரதா சொல்லி தன் மனதில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்தாள். அத்தை, நான் உங்களை அம்மாவாக தான் நினைக்கிறேன். எப்பவுமே நீங்கள் என்னை திட்டினாலும் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கவே மாட்டேன் என்று சொன்னாள் சரஸ்வதி. சரஸ்வதி, நீ கடை வேலைகளை மட்டும் பார்த்துக்கொள், வீட்டில் இருக்கும் அனைத்து வேலைகளையும் நானே செய்கிறேன் என்று சொன்னாள் சாரதா. அத்தை, நீங்களே இப்போதான் உடம்பு முடியாமல் ஓரளவுக்கு சரியாக இருக்கீங்க. நானே எப்பவும் போல செஞ்சுட்டு நானே கடை வேலைகளையும் பார்த்துக்கிறேன் என்று சொன்னாள் சரஸ்வதி. அவள் சொன்னதை கேட்டதும் சாரதாவுக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. பெண்கள் அனைவரும் தனது மாமியார் மாமனாரை தனது அம்மா அப்பாவாக தான் நினைக்கிறார்கள். மாமியார்களும் தனது வீட்டிற்கு வரும் மருமகளின் வசதி வாய்ப்புகளை பார்க்காமல் அவர்களின் நல்ல குணங்களையும் அவர்கள் மனதையும் பார்த்தாலே போதும், குடும்பம் பிரியாமல் சந்தோஷம் நிறைந்ததாக இருக்கும். நன்றி.